ஹலோ மக்களே, RL maadu pannaiக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் டெய்லியும் உங்களுக்கு நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணிட்டு போங்க. பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், அப்போ தான் இன்னொருத்தருக்கு போய் சேரும். ஓகே, நமது பண்ணைக்கு வந்து இப்போ புதுசாக மாடு வாங்கியிருக்கோம். அந்த ஒவ்வொரு மாட்டை பற்றியும் ஒவ்வொரு நாள் டெய்லியும் பார்க்கலாம். இந்த மாடு தாங்க வாங்கியிருக்கிறது. அப்புறம் அவங்க கறக்கிறது அந்த மாடும் வாங்கியிருக்கோம். அப்புறம் இதை இது ஒன்றும் வாங்கியிருக்கோம். மூணு மாடு வந்து வாங்கியிருக்கோம். இன்னொரு மாடு பின்னாடி வந்துட்டுருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாட்டை பற்றிலாம் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து இந்த ஒரு மாட்டை மட்டும் காமிக்கிறேன். ஓகே, இந்த மாடு சினையாக இருக்குது. இன்னும் கன்றுக்குட்டி போடலை. கன்றுக்குட்டி போடும்போது இதோட வீடியோ பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லியும் ரெகுலராக வீடியோ போடலாம். இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எந்த மாதிரி வீடியோ போடலான்ட்டு. ஓகேங்க, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தீவனம் போட ஆரம்பிச்சிட்டோம். நைட் டைமு பால் கறந்து முடிச்சதும் தீவனம் போட ஆரம்பித்தாச்சு. நீங்கள் கமெண்ட்டில் மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள் எந்த மாதிரி வீடியோ பண்ணலான்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.